எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் தொழிற்பெயர். அது கூட தொழிற்பெயர் என்றால் என்ன, தொழிற்பெயரில் பகுதி விகுதி வருமா, விகுதி பெற்ற தொழிற்பெயர், விகுதி பெறாத தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் மற்றும் வினையாலணையும் பெயர், இது எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, சரி. இப்போ தொழிற்பெயர் அப்படின்னா என்ன? ஒன்றன் தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். நிறைய பேர் தொழிற்பெயருக்கும் வினைச்சொல்லுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. வினைச்சொல் என்பது செய்த வினையை குறிக்கக்கூடியது, தொழிற்பெயர் என்பது ஒரு வினையின் பெயரை குறிக்கக்கூடியது. ஓகே, இப்போ தொழிற்பெயர் என்றால் என்ன? உதாரணத்திற்கு எழுதுதல், தொழுகை, படிப்பு, ஆட்டம், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய பெயர் தொழிற்பெயர். இதில் பாருங்கள், எழுதுனீங்களா ஒரு தொழிற்பெயர், தொழுகை ப்ரேயர் அது ஒரு தொழிற்பெயர், படிப்பு படித்தா ஒரு தொழிற்பெயர், ஆட்டம், இது எல்லாமே தொழிற்பெயர். மேற்கண்ட ஒவ்வொரு சொல்லும் ஒரு தொழிலை உணர்த்துகின்றன. எனவே இச்சொல் தொழிற்பெயர் எனப்படும். ஏதாவது இப்போ எழுதுதல் மாதிரி உழுதல், செல்லுதல், உண்ணுதல், தூங்குதல், மகிழ்தல், வாழ்தல், இந்த மாதிரி மேக்சிமம் தொழிற்பெயருடைய விகுதியில் மேக்சிமம் தல் அப்படின்ற ஒரு விகுதி வரும். தல், அல், இந்த மாதிரியான விகுதி. ஓகே, இப்போ தொழிற்பெயருக்கு பகுதி விகுதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பொறுத்தல் அப்படின்ற ஒரு தொழில் பெயரை நாங்கள் குறித்து வச்சுருக்கேன். இதில் பொறு கூட்டல் தல் ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா பொறு என்பது பகுதி, தல் என்று முடியக்கூடியது விகுதி. அப்போது பகுதி என்பது ஒரு முதன்மையாக வரக்கூடியது, தல் என்பது இறுதியாக வரக்கூடியது. இப்போது கடைசியாக வந்துள்ளது விகுதி. என்ன விகுதியாக வந்துள்ளது? பொறுத்தல் என்பதில் தல் விகுதி வந்துள்ளது. ஓகே, இது போன்ற விகுதியானது தல், அல், இன்னும் மேற்கொண்டு நிறைய விகுதிகள் இடம்பெறும். அதை பற்றி பின்னாடி பார்க்க போகிறோம். தொழிற்பெயரிலும் பகுதி விகுதி உண்டு. பொறுத்தல் எனும் தொழிற்பெயரில் பொறு கமா பகுதி என்பது தல், சாரி, பொறு என்பது பகுதி, தல் என்பது விகுதி. அப்போது பகுதி விகுதி வந்திருக்கு. எனவே இது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். முன்ன பார்த்தோம் இல்லையா, விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்றால் என்ன? இதுதான் விகுதி பெற்ற தொழிற்பெயர். எனவே தொழிற்பெயரில் இறுதியாக விகுதி தல் விகுதி வந்திருந்தால் அதனைத்தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்று அழைக்கின்றோம். அடுத்தது விகுதி பெறாத தொழிற்பெயர் என்றால் என்ன? பாருங்க, தொண்டு, கூத்து, நசை. நசை என்றால் விருப்பம் என்று பொருள். இவை எல்லாமே தொழிற்பெயர்கள்தான். ஆனால் இவற்றின் இறுதியில் விகுதி வராதவை.
எனவே இத்தகைய தொழிற்பெயர்களை விகுதி பெறாத தொழிற்பெயர்கள் என்று அழைக்கின்றோம். ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? அப்போது தொண்டு என்பதை தனியாக பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. கூத்து என்பதை தனியாக பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அப்போது இந்த ஒரே ஒரு சொல்லு தான் இதுவே பகுதியாகவே வந்து அந்த தொழிலுடைய மொத்த பெயரையும் மொத்த பொருளையும் குறிக்கின்றது. ஓகேங்களா? அப்போது தொண்டு, கூத்து, நசை என்றால் இதற்கு இறுதியில் என்ன இடம்பெறவில்லை? விகுதி இடம்பெறவில்லை. எனவே இது விகுதி பெறாத தொழிற்பெயர்கள். இப்போது தொழிற்பெயர்கள் விகுதிகள் நிறைய இருக்குது. இப்போது தல் விகுதி மாதிரி இன்னும் நிறைய விகுதிகள் சேர்ந்ததெல்லாம் இருக்குது. அது என்னன்றதை பார்க்கலாம். உதாரணத்திற்கு பாருங்கள், அசைதல். இப்போ அசை கூட்டல் தல் என்று பிரித்தால் அசை என்பது பகுதி, தல் என்பது விகுதி. உண்ணல், உன் கூட்டல் அல், இங்கு அல் என்பது விகுதியாக வந்துள்ளது. அடுத்தது ஆட்டம், ஆடு கூட்டல் அம், ஆட்டம். ஆடு என்பது பகுதியாக வந்துள்ளது, அம் என்பது விகுதியாக வந்துள்ளது. கொலை, கொல், அவனை கொல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது ஐ என்பது விகுதி. கொலை, லை வந்து இல்லு கூட்டல் ஐன்னு பிரித்தோம்னா ஐ அப்படின்ற விகுதி இறுதியாக வரும். அழுகை, அழு என்பது பகுதி, கை என்பது விகுதி. பார்வை, பார் என்பது பகுதி, வை என்பது விகுதி. போக்கு, போ என்பது பகுதி, கு என்பது விகுதி. எனவே விகுதியானது பாருங்க, தல், அல், அம், ஐ, கை, வை, கு, இந்த மாதிரி விகுதி பல வகைகள் உள்ளன. எனவே தொழிற்பெயரானது பெரும்பாலும் எந்த விகுதியுடன் முடியும் என்று கேட்டால் தல், அல், அம், ஐ, கை, வை, கு இது போன்ற விகுதியோடு தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிற்பெயரை அசைதல் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அசைன்னு தனியாக பிரிச்சிட்டோம், தல்லுன்னு தனியாக பிரிச்சிட்டோம். இந்த தொழிற்பெயரில் முதன்மையாக வரக்கூடிய இந்த பகுதி எல்லாமே எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் ஒரு கட்டளையோடு வரும். கட்டளையோடு வரும். உதாரணத்துக்கு இது பாருங்க, அசை, உன் அப்படின்னு மிரட்டி சொல்கிற மாதிரி, ஆடு, கொல்லு, அழு, பார், போ, இந்த மாதிரி கட்டளை வாக்கியத்தோடு வரக்கூடியது எல்லாமே நம்ம பகுதி என்று அழைக்கின்றோம். புரியுதுங்களா? அப்போது கட்டளை வாக்கியத்தோடு ஒரு விகுதி சேரும் பொழுது தொழிற்பெயரை குறிக்கின்றது. ஓகேங்களா? இதில் கேட்கலாம், அசைதல்னு இருக்கு இல்லையா, இங்கே தல் விகுதி வந்துள்ளது, இங்கே உன்னல் வந்திருக்கு, இது எப்படி அல் வந்துருச்சு? உன்னல் பாருங்க, நா கூட்டல் அல் சேர்த்தா தான் நல் வரும். ஓகேங்களா? அதனால் மறைமுகமாக அல் விகுதி வந்துள்ளது. அடுத்தபடியாக இங்கே நிறைய ஒரு சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த மாதிரியான அந்த விகுதி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். துறவு, இங்கே துற என்பது ஒரு கட்டளை வாக்கியம், அதாவது பகுதி. அப்போ ஊ என்பது விகுதி. மறதி, மர பகுதி, தீ என்பது விகுதி. உணர்ச்சி, உணர் என்பது பகுதி, சி என்பது விகுதி. தோல்வி, தோல் பகுதி, வி என்பது விகுதி. கடவுள், கட என்பது பகுதி, உள் என்பது விகுதி. சாக்காடு, சா சா என்பது பகுதி, காடு என்பது விகுதி. கோட்பாடு, அதே கோல் அப்படின்னு போடணும். கோல் என்பது பகுதி, பாடு என்பது விகுதி. தோற்றரவு, தோற்று என்பது பகுதி, அரவு என்பது விகுதி. வாரானை, வா என்பது பகுதி, ஆணை என்பது விகுதி. பொறுமை, பொறு பகுதி, மை விகுதி. பாய்ந்தது, சாரி பாய்த்து, பாய் என்பது பகுதி, து என்பது விகுதி. தளால், தழு என்பது பகுதி, ஆள் என்பது விகுதி. வெகுளி, வெகுள் என்பது பகுதி, ஈ என்பது விகுதி. ஏன்னா வெகுளி இல்லு கூட்டல் ஈ என்று முடிந்தால் அதனை லீ என்று அழைக்க வேண்டும். எனவே இங்கு ஈ விகுதியானது வந்துள்ளது. அப்போ எத்தனை விகுதி இருக்குது பாருங்களேன். உ, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆணை, மை, து, அல், அல், இ, இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு.